வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான சிடிஎன் சிடிஎன் ரசிக பெருமக்களுக்கும் சிடிஎன் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். செய்யுள் தந்தையாகும் தகுதி இல்லாதவன், இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் புத்திரதானம் தன்னில் புகழ் பாவர் இருக்க ஐந்தின் உற்றவன் நீச்சமாக உறைந்திட சுபர்கள் பார்வை சற்றுமே இல்லாதாகில் ஜாதகன் தனக்கு பிள்ளை சுத்தமாய் இல்லை என்று சொல்வார் மடலன் என்றே சொன்னது பார்த்தீங்கன்னா செய்யுள். இனி இதனுடைய பொருள், ஐந்தாம் ஸ்தானத்தில் கொடிய பாவர்கள் ஆக்கிரமித்திருக்க ஐந்து குடையவனும் நீச்சமடைந்து கெட்டுப்போய்விட, ஐந்தாம் ஸ்தானத்திற்கோ ஐந்தாம் ஸ்தான அதிபதிக்கோ சுபர்கள் பார்வை கிட்டாமல் இருந்தால் அந்த ஜாதகன் பிள்ளை எதுவுமே பிறக்காது, அவன் தந்தை ஆகின்ற தகுதி இல்லாதவனாக இருப்பான். சொன்னது செயலுடைய பொருள். பார்த்தீங்கன்னா நாம் எந்த வகையான நன்மையை அனுபவிக்கிறோமோ அந்த வகையான நன்மையை நாம் செஞ்சிருப்போம். எந்த வகையான தீயதை நாம் அனுபவிக்கிறோமோ அந்த வகையான தீயதை நாம் செய்திருப்போம். இதுதான் நாம் செஞ்சதை நாமளே அனுபவிக்கிறதுக்கு தான் விதி விதியாக நிர்ணயம் ஆயிடுது. இதை மாற்றுறதுங்கிறது கொஞ்சம் கடினம். இவன் முன் ஜென்மத்தில் நல்ல குடும்பத்தில் பிறந்தவன். பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே நல்லவங்களாக இருந்தால் கூட இவனிடம் மட்டும் நல்ல தன்மை இல்லை. அப்போ என்ன பார்த்தீங்கன்னா இவனுடைய அண்ணனுக்கு பிறந்த குழந்தைகள், தம்பிக்கு பிறந்த குழந்தைகள் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வளர்ப்பு முறை நல்லா இருக்குது. இவன் இவனுடைய குழந்தைகள் வளர்ப்பு முறை சரியில்லை, கெட்டவன். இப்போ இருந்தாலும் அப்பங்கிற முறையில் இந்த குழந்தையை இவன் ஏதாச்சும் செய்யணும்னு நினைக்கிறான், அதாவது நல்லதை செய்யணும்னு நினைக்கிறான்.
நல்லதை செய்யணும்னு நினைச்சாக்கா நல்ல போதனைகளை அவனுக்கு கொடுத்து அதில் மனசில் அவன் உள்வாங்கி பார்த்தீங்கன்னா நன்னெறி பெற்று வாழ்கிறதுக்கு வழிவகை செய்திருந்தால் பரவாயில்ல. இவன் என்ன பண்ணுறான், அண்ணன் குழந்தைங்கள தம்பி குழந்தைங்கள நாம் எப்படியாச்சும் போட்டு தள்ளிட்டா கொலையே பண்ணிடுறது, கொலையே பண்ணிடுறது. சொத்தெல்லாம் இவனுக்கு. இவன் என்ன தான் ஊதாரியாக இருந்தாலும் சொத்து அழியாது. சொத்து இருந்தாக்கா இவனுக்கு எப்படியும் இவன் வந்து இருந்துக்குவான் அப்படிங்கிற ஒரு எண்ணம், தவறான எண்ணம் இல்லைங்களா? அப்போ என்ன, அவங்களுடைய குழந்தைகளை அவங்க உயிரிழக்கவே செய்திருக்கிறது. இந்த உயிரிழக்க செய்துட்டு சொத்தெல்லாம் இவங்களுக்கு சேர்ந்துடுற மாதிரியான ஒரு வழிகளை செய்துக்கிறாங்க. அப்போ இந்த மோசத்தின் தன்மையை இவன் அடைந்து தானே தீரணும். இவனுக்கு எதனாலனாச்சும் நிவர்த்தி கிடைக்குமானா கடினம் தானே. இருப்பினும் ஜோதிடத்தில் வாய்ப்பு கொடுக்குறாங்க, உறுதியாக சொல்ல முடியாது இந்த மாதிரி ஜாதகர்களுக்கு. இந்த மாதிரி ஜாதகர்கள் அப்படிங்கிறது பிரம்மஹத்தி தோஷம் அப்படிங்கிற ஒரு தோஷத்தை நீக்கிக்கணும். பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தில் திருவிடை மருதூர் அப்படிங்கிற கோவில் சார்பாகவே இதை தீர்த்து கொடுக்குறாங்க. அப்படியே தீர்த்துட்டு அங்கேயே பார்த்தீங்கன்னா நவகிரக கோவில்களெல்லாம் இருக்கும். இதில் ஒன்பது கிரகங்கள் தான், ஒன்பது கிரகங்கள் சம்பந்தப்பட்டதான் அங்கே வந்துடுறதுனால எல்லாத்துக்குமே போய் கும்பிடலாம். அப்படி இல்லை போனால் டக்குன்னு முடிச்சுட்டு வரணும்னா எல்லாமே டக்குன்னு முடிக்கலாம். ஐந்து குடையவர் யார் அப்படின்னு அவரை பார்க்கணும். ஐந்தில் யார் ஆக்கிரமிப்பு செய்திருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய ஸ்தலத்துக்கு போகணும். மேலும் பார்த்தீங்கன்னாக்கா ஐந்தாம் இடத்தை எந்த கிரகங்கள் பார்வை செலுத்துது அப்படின்னு பார்க்கணும். இதோடு சேர்த்து அங்கே ஆலங்குடி அப்படின்னு ஒரு ஸ்தலம் இருக்குது. இந்த ஸ்தலத்துக்கும் போய் முன் ஜென்மத்தில் நான் ஏதாச்சும் தப்பு பண்ணியிருப்பேன், என்னை மன்னிச்சிருங்க, வாழ வளர எனக்கு வழி கொடுங்க, எனக்கும் சந்ததி கொடுங்க அப்படின்ட்டு இவன் வந்து வயதை கடந்த விட்டு இதெல்லாம் செஞ்சு பிரயோஜனம் இல்லை. பார்த்திங்கன்னா சின்ன வயசாக இருக்கும்போதே நல்ல மனமாற்றத்தோட தெய்வ நம்பிக்கையோட இவன் செய்தேனான். ஆனால் இவனுக்கும் பார்த்திங்கன்னாக்கா குழந்தை பேர் அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. மேலும் அங்கே பார்த்தீங்கன்னா கர்ப்ப ரட்சகாம்பாள் அப்படின்னு ஒரு தாயார் ஸ்தலம் இருக்குது. இதுவும் சாதாரண கிடையாது. இந்த கோயில்லையும் போய் கும்பிட்டு ஒரு தடவைக்கு பல தடவை போய் கும்பிட்டு குலதெய்வத்தையும் நல்லா கும்பிட்டுட்டு வந்தால் இவனுக்கும் சந்ததிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிவிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். அடுத்து வேதாத்ரி கூறிய வைர வரியில் சினத்தை ஒழிக்க வேண்டும். சினம் ஒழிய மனம் அடையும் நிலைமை தான் பொறுமை. ஆக சரியாக சொல்லியிருக்கார். இந்த மாதிரி செஞ்சாக்கா நம்ம எவ்வளோ பெரிய நல்லதை பார்க்கலாம். மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.